எல்லோருக்கும் காலை வணக்கம். சேனலை பார்த்துட்டு இருக்க எல்லா நேயர்களுக்கும் ஒரு எப்பவும் போல ஒரு kind request, share, subscribe, follow பண்ணுங்க. இன்ஸ்டாகிராம், எக்ஸ் எல்லா இதுலயுமே பிளாட்ஃபார்ம், சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸ்ல TMML Sheikh சேனலை ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் ஃபாலோ பண்ணுங்க. இன்னைக்கு எந்த தலைப்பை பத்தி டிஸ்கஸ் பண்ணலான்ட்டு நான் யோசிச்சுட்டு இருக்கும் போது எனக்கு வந்து திடீர்னு வந்து ஸ்கூல்ல இருந்து ஃபீஸ் ஸ்லிப் வந்தது. பார்த்ததோட ரொம்ப சர்ப்ரைஸ்ட் ஆயிட்டேன். என்னடா இத்தனை லட்சமா ஃபீஸ் நான் போய் கட்டணும் இப்ப அப்படின்ற போதுதான் சில வலைதளங்கள்ல இருக்கிற இது எல்லாமே பார்த்தேன். அப்ப அதுல ஒரு அம்மா வந்து குறிப்பிடுறாங்க, தன்னோட குழந்தைய வந்து இப்பதான் உங்க ப்ரீ கேஜில சேர்க்கிறாங்களாம். ப்ரீ கேஜிக்கு 1,25,000 ரூபாய் அந்த அம்மா ஃபீஸ் பே பண்ணியிருக்காங்க. இன்னொருத்தவங்க சொல்றாங்க, சிபிஎஸ்சி ஸ்கூல்ல நான் இவ்வளவு பே பண்ணியிருக்கேன், இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல அதுக்கும் மேல பே பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் போட்டுட்டு இருக்காங்க. இப்ப பசங்க படிப்புக்கு அப்ப தோராயமா நம்ம எத்தனை கோடி அப்ப நம்ம செலவு பண்ண வேண்டியது இருக்கும் அப்படின்னு எனக்குள்ள உதிச்ச ஒரு கேள்வியைத்தான் நான் ஐயா எஸ் ஷேக் தாவூதிடம் இப்ப அந்த கேள்விக்கு பதில் தேடலாம்னு நினைக்கிறேன். ஐயா வணக்கங்க ஐயா. இப்ப நான் சொன்ன மாதிரி இன்ட்ரோலே நான் சொன்ன மாதிரி ஃபீஸ்ன்ற பேர்ல பேரண்ட்ஸ் கிட்ட இவ்வளவு அமௌண்ட் ஏன் இப்ப எல்லாம் கலெக்ட் பண்றாங்க? இதுல என்ன இப்ப நடந்துகிட்டு இருக்கு?
நீங்க வந்து இந்தியாவுடைய கல்வியை பத்தி முதல்ல புரியணும். இந்தியாவுடைய கல்வியை பத்தி என்ன புரிகிறது அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, இந்தியாவுல பல விதமான கல்வி இருக்கு. ஒவ்வொரு மாநிலத்துக்கும் உள்ள கல்வி இருக்கு.
ஆமா, ஸ்டேட் போர்டு,
ஸ்டேட் போர்டுன்னு சொல்றாங்க அதை. அதே மாதிரி சிலபஸ், சென்ட்ரல் சிலபஸ் ஒண்ணு சொல்றாங்க.
ஆமா, சிபிஎஸ்சி இருக்கும்.
ஆமா, அதே மாதிரி இன்டர்நேஷனல் சிலபஸ் ஒண்ணு சொல்றாங்க.
ஆமா, அதுல இப்ப 3 வெரைட்டி இருக்குங்க இன்டர்நேஷனல் சிலபஸ்லயே இப்போ.
அப்ப இப்படி இருக்கு. இது இல்லாம பெரிய பெரிய பள்ளிகள்னு தனியா வேற இருக்கு.
ஓகே.
அது வந்து பெரிய பெரிய பணக்காரர்கள், பெரிய மல்டி மில்லியனர்கள் நடத்தக்கூடிய பள்ளிகளாக இருக்கு. முதல்ல நம்ம இங்க நம்ம அரசாங்கத்தினுடைய அரசு பள்ளிக்கு வருவோம். இப்ப இந்த அரசு பள்ளிகள்ல என்ன நிலையா இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அரசு பள்ளிகள்ல நடத்தக்கூடிய பாடங்களை அரசு பள்ளிக்கு போய் படிக்கிறதுக்கு ஏழை எளிய மக்களை அடிப்படை வசதியான கல்வி, சுகாதாரம், இருப்பிடம், இது வந்து அரசே செஞ்சு கொடுக்கணும். அதுதான் ஜனநாயகம். இப்ப இங்க வந்து கல்வியை நாங்க பண்ணி கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம நீங்க கல்விங்கிற சப்ஜெக்ட்ல கேட்கறதுனால கல்வியை பத்தி மட்டும் நம்ம இப்ப எடுத்துக்குவோம்.
சரிங்க.
அப்ப இந்த கல்வி வந்து நாங்க வந்து அரசாங்கத்திலிருந்து மக்களுக்காக டோட்டலா ஏழை எளிய மக்கள் இருந்து எல்லாரும் மக்களுக்காகன்றாங்க. அப்ப
ஆனா நம்ம ஊர்ல ஃப்ரீ எஜுகேஷன் கிடையாதே.
அது மக்களுக்காக சொல்லி ஆரம்பிச்சிருக்காங்க, ஃப்ரீ எஜுகேஷன் சொல்றாங்க.
ம், ம், ம்.
நாங்க தான் புஸ்தகம் கொடுக்குறோம், நோட் புக் கொடுக்குறோம், ஃபீஸ் கிடையாது, காலை உணவு கொடுக்குறோம், மதிய உணவு கொடுக்குறோம் அப்படின்னு நிறைய அதுல சொல்றாங்க.
ம். ம். ம்.
இப்ப இவ்வளவையும் சொல்லிட்டு அங்க போனா நீங்க பாத்தீங்கன்னா அதுல ஒரு ஃபீஸ் கட்ட வேண்டியிருக்கு, அதே மாதிரி புக் வாங்க வேண்டியிருக்கு, நோட் புக் வாங்க வேண்டியிருக்கு, அதே மாதிரி ட்ரெஸ் எடுக்க வேண்டியது இருக்கு, யூனிஃபார்ம் வாங்க வேண்டியது இருக்கு.
ம். கண்டிப்பா. ம். ம். ஆமா. ஆமா.
இப்படி ஏழை எளிய மக்கள் எல்லாருக்குமே இன்னைக்கு சூழல் என்னன்னா, படிச்சுட்டு நம்ம புள்ள நம்ம கஷ்டப்படுற மாதிரி கஷ்டப்படாம வேலைக்கு போகணுங்கிற ஆவல் இருக்கு.
ம். கண்டிப்பா எல்லார் பேரண்ட்ஸும் நினைக்கிறது தான் அது.
அந்த மாதிரி எப்ப இப்ப நீங்க இதை வந்து நீங்க முதல்ல இன்னும் கொஞ்சம் முன்னால நீங்க போனீங்கன்னா, ஆங்கிலேயர்கள் இங்க ஆட்சி செய்த காலத்துல நம்ம அவங்களுக்கு இங்கேயே அடிமையாக வேலை செஞ்சுட்டு இருந்தோம்.
ம். கண்டிப்பா.
நம்மளை சார்ந்தவர்கள் ஆங்கிலேயர்களுக்கு அடிமையாக வேலை செஞ்சோம்.
ம். ஆமா.
இப்ப இந்த ஆங்கிலேயர்கள் மகாத்மா காந்தி, சுதந்திர தியாகிகள், போராட்ட வீரர்கள் எல்லாரும் ஒருங்கிணைஞ்சு வெள்ளையனே வெளியேறுன்னு போராட்டம் நடத்தி வெள்ளையர்களை வெளியேற்றிட்டோம்.
ம். ஆமா.
ஆங்கிலேயர்கள் போயிட்டாங்க, நம்மளுக்கு சுதந்திரம் கிடைச்சிருச்சு.
ம், ம். கண்டிப்பா.
சுதந்திரம் கிடைச்சதுக்கு அப்புறம் இந்த கல்விக் கொள்கையெல்லாம் நம்ம கொண்டு வந்திருக்கோம். அண்ணல் அம்பேத்கர் இப்படி உள்ள எல்லாருமா சேர்ந்து அரசியல் சாசன சட்டத்தை கொண்டு வந்து கல்வி வந்து எல்லாருக்கும் கிடைக்கணும், தரமான கல்வி எல்லாருக்கும் கிடைக்கணுங்கிறத கொண்டு வந்தாங்க.
ம். ம். ஆமா.
இப்ப அந்த தரமான கல்வி எப்படி கிடைக்குது அப்படிங்கறதுலதான் இப்ப பிரச்சனையா இருக்கு. எல்லாருக்கும் ஃபீஸ் கட்ட வேண்டிய சூழல் இருக்கு.
ம்.
மக்கள், ஏழை எளிய மக்கள் தாலி பாசியை வித்தாவது தம் பிள்ளைய படிக்க வைக்கணும் அப்படின்னு போறாங்க.
ம்.
எதுக்கு படிக்க வைக்கணும் அப்படிங்கிறது வந்தா எப்ப வேலைக்கு போறதுக்கு.
ம். நல்ல வாழ்க்கை சூழ்நிலை இருக்கு.
அப்ப அவன் என் பையன் வந்து டாக்டர் ஆயிரணும், இன்ஜினியர் ஆயிரணும், இல்ல கலெக்டர் ஆயிரணும், பெரிய போலீஸ் அதிகாரி ஆயிரணும், இல்ல சயின்டிஸ்ட் ஆயிரணும் அப்படின்னு இப்படி இதுகளை நோக்கி படிக்க வைக்கிறாங்க.
ம். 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 ம்.
இப்ப இது ஒரு கல்வி அம்சமாக இருக்கு, இதுல படிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஆமா. ஆமா. வீடு வாசல் வாங்கி குழந்தை செட்டில் ஆயிடணும், நல்லா லைஃப்ல இருக்கணும்னு எல்லாருமே நினைக்கிறது தானே அது பேசிக்கா.
ஆமா, அதுக்காக இப்ப அதுக்கு படிக்க வைக்கிறாங்க. அதுல படிச்சுட்டு நிறைய பேர் திரும்ப நீங்க பாத்தீங்கன்னா அதே ஆங்கிலேயர்களுக்கு அமெரிக்கால போய், இங்கிலாந்துல போய், ஆஸ்திரேலியாவில போய் நாங்க அங்கேயே வந்து உங்களுக்கு வேலை செஞ்சு கொடுக்குறோம்னு போய் வேலை செய்யறாங்க.
ம். ம்.
எல்லாரும் இங்க சிட்டிசன்ஷிப் கேட்டெல்லாம் போயிடுறாங்க.
ஆமா, டாலர்ஸ்ல போகும்போது சம்பளம் நல்லா நல்லா கிடைக்கும் போது போகதானே செய்வாங்க. ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் போது.
ஆமா, அப்ப இந்த சுதந்திரம் வேணாம் உங்களுக்கு, அடிமையா இருக்கிறதுக்கு நீங்க ரெடி.
இல்ல அது நான் அப்ப அங்க நம்மள அடிமையா அவங்க ஒண்ணும் வைக்கல. வேலைக்கு போறோம், உங்க சம்பளம் குடுக்குறாங்க.
சரி, ஓகே ஓகே, உங்க கருத்துப்படி அதை அப்படியே வச்சுக்கோங்க.
ம், ம்.
அப்ப ரைட்னு சொல்லிட்டு அங்கே போய் வேலை செய்யறாங்க.
ஆமா.
அங்கே சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு வேலை செய்யறாங்க.
ஆமா.
அங்கே அவங்களுக்கு ஏற்படுற துன்பங்களை எல்லாம் சகிச்சுக்கிறாங்க. ஏன்னா நீங்க சொல்ற மாதிரி டாலர்ல அதிகமா சம்பளம் வருது, அதனால நாங்க அங்கே போய் வேலை செய்யறோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போயிடுறாங்க.
கண்டிப்பா. ம். ஆமா, பெட்டர் லிவிங் கண்டிஷன் ஆகுதுல்ல.
இங்கே வேலை வாய்ப்பு இல்லை. இதுல இருந்து என்ன, படிச்சாலும் இங்க வேலை வாய்ப்பு இல்லை, அதிக சம்பளம் இல்லை,
ஆமா. ம். வேலை வாய்ப்பு இல்ல. இல்ல. எதிர்பார்க்கிற சம்பளம் இல்ல.
இல்ல. அப்ப அதனால எல்லாருமே வெளிநாடு போயிடுறாங்க.
ம்.
அப்ப இப்படி வந்து அதுக்கு தகுந்த மாதிரி இப்ப நம்ம வேலைக்கு போறதுக்கான கல்வியை தான் இந்திய அரசும் சரி, மாநில அரசுகளும் சரி மக்களுக்கு கொடுத்துருக்காங்க.
ம்.
அதாவது நீ படிச்சுட்டு வேலைக்கு போறதுக்கு ரெடி ஆகும்.
ஆமா, ஸ்கில்டு லேபரை உருவாக்குறோம்.
ஆமா, உருவாக்குறாங்க. கல்வி கற்றவர்களையும் உருவாக்குறாங்க. உருவாக்கி அவங்க வந்து வேலைக்கு போயிடணும் அப்படிங்கிற கண்டிஷனா உருவாக்குறாங்க. உருவாகி அவங்க எல்லாம் வேலைக்கு போறதுக்கு ரெடியாகி வேலைக்கு போய்கிட்டு இருக்காங்க.
ஆமா,
படிச்சும் வேலைக்கு போக முடியாம நிறைய பேர் இருக்காங்க.
ஆமா,
இப்ப வேலை கிடைக்காம இருக்கு.
கண்டிப்பா.
இப்படி ஒரு சூழல் இங்க போய்கிட்டு இருக்கு. இதையும் தாண்டி இன்னொரு ஒரு சூழல் இருக்கு. என்ன இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, சென்ட்ரல் சிலபஸ் வச்சு அதுல வந்து நீங்க பாத்தீங்கன்னா படிச்சவன் மேல படிக்க முடியாம ஆக்குற மாதிரி அதையும் தடுக்கிறதுக்கு நிறைய பேர் டாக்டர் ஆயிடக்கூடாது, நிறைய பேர் இன்ஜினியர் ஆயிடக்கூடாது, நிறைய பேர் லாயர் ஆயிடக்கூடாது. இப்படிப்பட்ட நிறைய விஷயங்களுக்கு அதுலயும் வந்து ஃபில்டருங்கிற மாதிரி ஒரு எக்ஸாம் பரீட்சை வைக்கிறாங்க.
இப்ப அப்ப இந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எல்லாம் ஃபில்டர் பண்றதுக்கு வைக்கிறது தான் நினைக்கிறீங்களா?
ஏழை எளிய மக்கள் வந்து பணம் கட்டி அதுக்கு வந்து கோச்சிங் சென்டர்லாம் போக முடியாதுல்ல,
பல லட்சம் கோச்சிங்க்கு கட்ட வேண்டியது இருக்கே.
இதுக்கே இப்ப அவங்க படிச்சு வர்றதே 10வது தாண்டி படிச்சு வர்றதே பெரிய அப்புறம் அதுக்கு மேல இதுக்கும் பணம் கட்டி அவன் எங்க கோச்சிங் இது வரைக்கும் பாத்தீங்கன்னா டிராப் அவுட்டா ஹெவியா இருக்கு.
பெரிய விஷயம். ஆமா,
என்ன காரணம்னா 10வதுக்கு மேல படிக்க முடியாது, பணம் காசு கட்ட முடியாது, ஃபீஸ் கட்ட முடியாது, கட்ட அளவுக்கு வசதி இல்ல, சுகாதாரம் இல்ல, எங்களுக்கு இருக்கிறதுக்கு வீடு இல்ல, வீட்டு வாடகை கொடுக்க முடியாது.
அப்ப டாக்டர் ஆனதெல்லாம் கனவு. அப்ப ஏழை
ஏழை எளிய மக்களுக்கு வந்து டாக்டர் ஆகுறதுங்கிறது பெரிய கனவு, இன்ஜினியர் ஆகுறதுங்கிறது பெரிய. நீட்டு நீங்க பாஸ் பண்ண முடியாது. ஏன்னா எல்லாருமே பாஸ் பண்ணிட்டு வந்தாலும் சீட்டும் கிடையாது.
சீட்டும் கிடையாது. ஆமா,
நீங்க வந்து உங்களுக்கு மெடிக்கல் காலேஜ் இல்ல, மெடிக்கல் ஸ்டூடெண்டா போறதுக்கு சீட்டு கிடையாது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா பல லட்சம் பேர் எழுதுறாங்க நீட்டு.
ஆமா,
ஆனா சீட்டு கிடைக்கிறத வந்து 3500 பேர் 4000 பேர் தான், கிடைக்கும்.
1000த்துல தான் கிடைக்கும் சீட்டு.
இருக்கிற சீட்டு அவ்வளவுதான்.
அவ்வளவுதான்.
அப்ப உங்களுக்கு அங்கேயும் ஃபில்டர் பண்ணி அதை குறைக்க வேண்டியிருக்கு.
ஆமா, மேனேஜ்மெண்ட் கோட்டா ஃபீஸ் எல்லாம் கட்ட முடியாது, அத்தனை லட்சம் எல்லாம் கட்ட முடியாது.
எப்படி இருந்தாலும் உங்களால அந்த இடத்துக்கு போக அதுலயும் பணக்காரர்கள் வசதி படைத்தவர்கள் தான் அந்த இடத்தை அடைய முடியும்.
முடியாது.
ஏழை எளிய மக்கள், நடுத்தர மக்கள் வாழவே முடியாது, போக முடியாது. இப்படி ஒரு கல்வி இருக்கு. இந்த கல்வியை தாண்டி இன்னொரு கல்வி போய்கிட்டு இருக்கு.
என்னது?
என்ன கல்வி அப்படின்னு கேட்டீங்கன்னா, பணக்காரர்களை பணக்காரர்களாக்குவது எப்படி அப்படிங்கிற ஒரு கல்வி.
இது புது கான்செப்டா இருக்கே.
ஆமா, இது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, திருபாய் அம்பானியுடைய ஸ்கூலு, வுட்ஸ்டாக் ஸ்கூல்னு அதுக்கு பேரு.
திருபாய் அம்பானி ஸ்கூல் ஆமா, மும்பைல இருக்கு.
மும்பையில வச்சிருக்காரு.
மும்பைல இருக்கு.
அதே மாதிரி இங்கேயும் வச்சிருக்காங்க. அமெரிக்கன் கான்சுலேட் ஒரு ஸ்கூல் வச்சிருக்காங்க.
ஆமா, இங்கேயும் இருக்கு.
அதே மாதிரி சன் சொல்லிட்டு ஒரு ஸ்கூல் வச்சிருக்காங்க.
சன்ஷைன் ஒன்னு இருக்கு.
ஆமா,
ஆமா, நிறைய ஐஜிசி சிலபஸ், ஐசி சிலபஸ் இல்ல இன்டர்நேஷனல் ஸ்கூல்ஸ் ஆமா,
அப்படின்னு வச்சிருக்காங்க. இவங்க எல்லாம் வெளியில சொல்லும் போது பாத்தீங்கன்னா ஃபீஸ் 1 லட்சம் 2 லட்சம்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பா.
எல்லாருக்கும் சீட்டு கொடுக்குறேன்னு சொல்லுவாங்க.
ஆமா,
ஆனா இவங்க எல்லாருக்கும் சீட்டு எல்லாம் கொடுக்க மாட்டாங்க. பெரிய பணக்காரர்களுக்கு தான் சீட்டு கொடுப்பாங்க.
வருஷத்துக்கு 10ல இருந்து 25 லட்சம் ரூபாய் ஃபீஸ் கட்ட வேண்டியிருக்கும் வருஷத்துக்கு.
வருஷத்துக்கு.
10 வருஷம் தான் அந்த உட்ஸ்டாக்ல வந்து 10 வருஷம் தான் கல்வி. இந்த 10 வருஷ கல்விக்கு வருஷத்துக்கு ஒருக்கா சுற்றுலா கூட்டிட்டு போவாங்க. அந்த சுற்றுலாவுக்கு ஒரு 1 கோடியில இருந்து 3 கோடி வரைக்கும் செலவு கூட்டு போறதுக்கு.
எது இந்த பசங்களை டூர் கூட்டு போவாங்களே அதுக்கா?
ஆமா, தனி பிளைட், சார்ட்டர் பிளைட்ல கூட்டிட்டு போவாங்க. அப்ப அவங்க என்ன அங்க சொல்லி கொடுக்குறாங்கன்னா, அவங்க சிலபஸ் ரொம்ப வித்தியாசமான சிலபஸா இருக்கு. என்னன்னா அவங்க யாரும் வந்து வேலைக்கு போறதுக்கு அங்க படிக்கிறது இல்ல, இல்ல வேலைக்கு போக மாட்டாங்க.
படிச்சுட்டு எல்லாம் வேலைக்கு தானே போவோம்.
அவங்க தான் சொந்தமாக சிஓவாக கம்பெனி நடத்துவாங்க, உருவாக்குவாங்க, முதலாளிகளாக அதுல இருந்து வெளியே வருவாங்க.
தொழில உருவாக்குவாங்க. அப்ப
அவங்க வரமாட்டாங்க.
தொழிலாளியாக இல்ல, ஸ்கில்டு லேபரா இல்ல, வரமாட்டாங்க.
அவங்க வேலைக்கு போறதுக்கு அவங்க வரமாட்டாங்க, வேலை கொடுக்கறதுக்கு வருவாங்க,
சோ எம்ப்ளாயரா வருவாங்க, எம்ப்ளாயியா வரமாட்டாங்க.
வரமாட்டாங்க. அதே மாதிரி அரசியலை எப்படி முதலமைச்சரா எப்படி ஆகுறது, பிரைம் மினிஸ்டரா எப்படி ஆகுறது அப்படிங்கிறதுக்கு அரசியலை கற்றுக் கொடுத்து அதை சிஓ அல்லது சீஃப் மினிஸ்டர் அல்லது பிரைம் மினிஸ்டர் இந்த மாதிரி கேண்டிடேட்டுகளை, இந்த மாதிரி ஆளுகளை உருவாக்கக்கூடிய கல்வியாக அவங்க
ம் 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 ம். சோ முதலாளிகளை இன்னும் முதலாளியாக, எப்படி சின்ன முதலாளிகளை பெரிய முதலாளியாக உருவாக்குறதுக்கு சொல்லி கொடுக்குறாங்க.
அந்த வாரிசுகளை அது எப்படி அதுக்கான ஆளுகளை தான் அவங்க அதுல சேர்ப்பாங்க.
வாரிசுல டெவலப் பண்றாங்க. ம்.
அவங்களுடைய பின்புலம் என்ன, இவர் யார் பையன், இவங்க அப்பா யாரு, இவங்களுக்கு என்ன வசதி இருந்தது, எவ்வளவு வசதி இருக்கு,
ஓகே. ம் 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 ம். அப்ப பேக்ரவுண்ட் செக் பார்த்தா அட்மிஷன் கொடுப்பாங்க.
ஆமா அட்மிஷன் சேர்ப்பாங்க. நீங்க எத்தனை கோடி வச்சிருந்தாலும் உங்களுக்கு அந்த தகுதி இல்லைன்னு உங்களை அதுல சேர்க்க மாட்டாங்க.
ம் ம். அப்ப கவர்மெண்ட் கோட்டா படி என்ன ஸ்கூல் இருந்தாலும், இன்டர்நேஷனல் ஸ்கூல் இருந்தாலும் இவ்வளவு தூரம் பர்சன்டேஜ் ஏழை பாளையங்களுக்கு நீங்க சீட் கொடுக்கணும்னு சொல்றதெல்லாம்.
இது எல்லாமே வந்து சாதாரண மக்களுக்கு கண் துடைப்புமா. யாரு கொடுத்துக்கிட்டு இருக்கா, யார் நடத்திக்கிட்டு இருக்கா, எந்த கணக்கு,
அப்ப இப்ப எனக்கு வந்து என் குழந்தைய போய் சேர்க்கணும் அப்படின்னு இருந்ததுன்னா நான் போய் அப்ளிகேஷன் எனக்கு எல்லா கிரைட்டீரியா நான் ஃபில் பண்றேன் அப்படின்னாலும் கொடுக்க மாட்டாங்களா எனக்கெல்லாம்?
அது ஆல்ரெடி ஃபுல் ஆயிடுச்சு. உங்களுக்கு எங்களுக்கு இடம் கேட்டு கொடுப்பாங்க. அவங்க 25% கொடுக்கணும்.
ம்.
5 கிலோமீட்டர் சுற்றளவுல உள்ள ஸ்கூலுகள்ல அவங்க பக்கத்துல அந்த பகுதியில 5 கிலோமீட்டர்ல உள்ளவங்களுக்கு 25% இட ஒதுக்கீடு பண்ணி கொடுக்கணும்னு சொல்றாங்க.
ஆமா. ம். ஆமா,
25% இட ஒதுக்கீடு கொடுத்தாச்சுன்னு அவங்க எழுதி முடிச்சிருவாங்க.
முடிச்சிடுவாங்க.
நீங்க எந்த ஸ்கூலை யார் செக் பண்ணிருக்கா, எந்த இதுல போய் யாரு வந்து வெளியே, யாரு இங்க ஒழுக்கமாக யோக்கியமாக இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கா,
ம் ம். இல்ல குலுக்கல் முறையில குடுக்குறாங்க இல்லையா சில ஸ்கூல்ல?
இல்ல அதெல்லாம் யாருக்குமே கொடுக்க மாட்டாங்க. அதெல்லாம் கொடுத்ததாக சொல்லிடுவாங்க. அவங்களே ஒரு பையனை அந்த மாதிரி கொண்டாந்து நிப்பாட்டி போட்டோவும் எடுத்து போட்டுருவாங்க.
ஆனா கிடைக்காது.
இத்தனை ஏழைகளுக்கு கொடுத்துருவாங்க. அவங்க எல்லாம் ஏழைகளே கிடையாது, அவங்க எல்லாம் பணம் கட்டுறவங்க.
ம் ம்
நாங்க சொல்றதை கேட்கணும், இல்லைன்னா உங்களுக்கு சீட்டு இல்லைன்னு அனுப்பி விட்டுருவாங்க.
ம் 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 ம்
சோ அந்த மாதிரி புது வகையான கல்விகள்லாம் இங்க வந்துருச்சு.
ம்
இந்த கல்வியின் போக்குனால மன்னர் ஆட்சி எல்லாம் மாறி மந்திரிகள் ஆட்சி, மந்திரிகளுடைய பிள்ளைகள் ஆட்சி, குடும்ப ஆட்சி, அதே போல பணக்காரர்களுடைய கம்பெனி தொடர்ச்சியாக பணக்காரர்களை கம்பெனி நடத்துறதுக்கு, தொழில் நடத்துறதுக்கு தொடர்ச்சியாக அவங்கள ட்ரெயின் பண்ணக்கூடிய நிலையில கல்வியினுடைய தரமும் அதுக்கு தனி கல்வியும் உருவாகி தனியா இதெல்லாம் போய்கிட்டு இருக்கு.
அப்ப இது ஒரு மோனோபாலியை உருவாக்குறாங்கன்னு சொல்றீங்களா? ஒரு சாரார் மட்டும் டெவலப் ஆயிட்டே போவாங்க.
ஆமா, பெரிய ஆளுங்க மாத்திரம்தான்
அவங்களுக்கு வேலை செய்யறதுக்கும் ஒரு சாரார் டெவலப் ஆயிட்டே போவாங்க. இதுதானே நீங்க சொல்ல வரீங்க?
கண்டிப்பாக. ஆமா, இதுதான் நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
இதத்தான் எல்லாருமே செய்யணும்னு விரும்புறாங்க. ஏழை ஏழைகளாக இருக்கணும், தொழிலாளி தொழிலாளியாக இருக்கணும், பரதேசி பரதேசியாக இருக்கணும், பாமரன் பாமரனாகவே இருக்கணும், பெரிய முதலாளிகள் முதலாளி முதலாளி முதலாளியாக பெரிய முதலாளியா மாறணும், முதல்வராக இருக்கிற ஒரு பையன் அடுத்து முதல்வராக வரணும், பிரதமராக இருக்கிற குடும்பத்துல அடுத்து பிரதமர் வரணும்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். ம். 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 ம்ஹ்ம். ம். ம்ஹ்ம்.
இப்படிப்பட்ட கல்வி நிலைகளும் கால சூழலும் மாறிக்கிட்டு இருக்கு.
ம்ஹ்ம்.
இந்தியா ஜனநாயக நாடுன்னு நம்ம சொல்லிக்கலாமே தவிர எல்லாருக்கும் ஜனநாயகம் இருக்கு, எல்லாரும் ஜனநாயகப்படி போய்கிட்டு இருக்கோம், எல்லாருக்கும் பேச்சுரிமை இருக்கு, எல்லாருக்கும் வாக்குரிமை இருக்கு.
ம். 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 ம்.
மக்கள் சிந்திக்கிறதுக்குள்ள நேரம் இல்லை. என்ன காரணம்னா வறுமை.
ஆமா.
பொருளாதாரத்துல நம்ம முன்னேறல, பொருளாதாரத்துல நம்ம மேல வரல, பொருளாதாரத்துல எதையும் யோசிக்க முடியல, பொருளாதாரத்தை பத்தி யோசிக்கிறதுக்கு நேரமே இல்லை.
அவங்கவங்க பொழப்ப பார்த்து தொழில பார்க்கறதுக்கு டைம் இருக்கல. ஆமா. ம். நேரமும் இல்ல. ம்.
அதனால நீங்க இப்ப இந்த கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் பதில் யாரும் மக்களால சொல்ல முடியாது, மக்கள் செய்யவும் முடியாது. இப்ப இருக்கிற மாபெரும் தலைவர்கள் எல்லாம் யாருமே இதுக்கு பதில் சொல்ல முடியாது.
ம். ம்.
யாரும் இந்த அளவுக்கு விரிவாக உங்களுக்கு சொல்ல மாட்டாங்க.
சொல்ல மாட்டாங்க. ம்.
மக்கள் தான் இதை புரிஞ்சு நடந்துக்கணும். மக்களால இப்ப புரிய முடியாது. ஏழ்மை, அவங்க டெய்லி வாழ்க்கையை ஓட்டுறதே பெரிய கஷ்டம்.
ம். ம்.
இதுல இந்த விஷயங்கள் எல்லாம் அவங்களுக்கு புரியுமா அப்படிங்கறதும் பெரிய கேள்விக்குறியாக இருக்கு.
ம். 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 ம்.
அதனால கல்வி பல வகை.
ம். ம்.
பணக்காரன் கல்வி வேற, ஏழை கல்வி வேற, தொழிலாளி கல்வி வேற, வேலைக்கு போறவங்க கல்வி வேற.
ம். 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 இது ரொம்ப பெரிய வேலையா இருக்குங்க ஐயா. ஆனா பட் நிறைய விஷயங்கள் புரிஞ்சுது. எங்களோட உங்க கருத்தை பகிர்ந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.